திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி இரண்டாவது திருப்பதிகம் பிரார்த்தனை பத்து, ஆறாவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். அறவே பெற்றார் நின் அன்பர். அறவேன மிகுதியாக உன்னுடைய அருள் பெற்று நின்றார்கள் அந்த அடியவரெல்லாம், உன் மீது அன்பு செலுத்திய அடியவர்கள். நான் எப்படி இருக்கேன்னா, அந்த மின்றி அகம் நெகவும், அதை கண்டதும் எனக்கு எல்லை இல்லாத துக்கம் வந்துருச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அன்பு எனக்கு கிடைக்காம போனதுனால தான் நான் உன்னை விட்டுட்டேன். அதை நினச்சி நினச்சி அந்த மின்றி எல்லையில்லா அகம் நெகவும், ஒரே மனசுலாம் ஒரே துக்கமாகி போச்சு, ஒரே வருத்தம், எல்லையில்லாத மன உளைச்சல்ல போயிடுச்சு. புறமே கிடந்து புலை நாயேன், உன்னை விட்டு நீங்கி இங்கே கிடக்கிறேன். புலை நாயேன் என்னென்னா, உன்னுடைய உலகத்து ஒன்றுத்துக்கும் உதவாதது ஒவ்வாத நாய் நான் தான் புலை நாய். நாய் உதவும், ஆனால் புலை நாய் எதுக்குமே உதவாது. அப்படிப்பட்ட புலையனாக இருக்கிறேன் நான். புலம்புகின்றேன், உன்னை அடையவதற்கான யோக்கியதையும் இல்லை, அதுக்கான தகுதியும் இல்லாமல் போயிட்டேன். உன்னை விட்டு பிரியவும் மனம் இல்லாமல் இருக்கிறேன். அதனால தான் ஒரே புலம்பிக்கிட்டு கிடக்கிறேன். உடையானே, எல்லாம் உடைய என்னை ஆளுடைய பெருமானே, பெறவே வேண்டும் மெய்யன்பு. இனிமேலாகணும் எம்பெருமானே உன்னுடைய திருவடியில் விண்ணப்பிக்கிறேன். ஒரு உண்மையான அன்பு, போலியாக ஒரு அன்பாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு நானும் வேஷம் போட்டுட்டு அடியாரோடு இருந்தேன். அவங்கெல்லாம் உன்னுடைய திருவடி அடைஞ்சிட்டாங்க, என்னால் இப்படி மெய்யான அன்பு செலுத்தாததானே காரணம் அப்படின்னு சொல்லி மனசு ஒவ்வொரு நாளும் நோகுறேன். அதனால் எனக்கு தயவு செய்து உன் மேலே மெய்யாமே அன்பு செய்கிறது. ஒரு நாள் செய்ததில்லை, பொய் அன்பு இல்லை, இனி மெய்யன்பு எனக்கு வேணும், பெற வேண்டும் மெய்யன்பு. பெருமான் எப்படிப்பட்டவர் பாருங்க. பேரா ஒளியா பிரிவு இல்லா மறவா நினையா அளவு இலா மாளா இன்ப மாக்கடலே. இப்படி பாடியிருக்கார் பாருங்க. அகலாத, ஒரு நாளும் உயிர்கள் மீது அன்பு அகலாத, அழியாத. அப்போ அவனுக்கு வந்து ஒரு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஆக அழியாதவன் அவன், என்றும் உள்ளவர். நீங்காத, உயிருக்குயிராய் எப் எப்போதும் நீக்கமற எப்போதும் இணைந்திருக்கார். நீங்காத மறவாத, அதாவது பெருமான் வந்து ஒரு நிமிடம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், அந்த இமைப்பொழுது கூட நம்ம மறக்க மாட்டார், நினச்சிக்கிட்டே இருக்கார்.
நினையா அப்படின்னு நினைப்பதற்கரிய, அவர் நம்மளை நினச்சிக்கிட்டு இருக்காரு, நாம் அவர் நினைக்கிறதுக்கு பெரிய விஷயம், பெரும் கஷ்டம். நினச்சி பார்ப்போம், ஒரு அரை நிமிடம் அவரையும் நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா பார்ப்போம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படின்னு நினச்சி கூட்டிகிட்டே வந்து பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டம். இந்த மனம் அவ்வளோ மோசமானது. அதை நினையான நினைப்பரிய பேர பெரிய பேரொழி அவன், நினைப்பதற்கு அரியவன், நினைச்சவங்களுக்கு பெரியார், சிந்திப்பவர் அவர் சிந்தை உடார். அளவிலா, அவனுக்கு எல்லை இருக்கா? இல்லவே இல்லை. தோற்றமும் இல்லை, மாற்றமும் இல்லை, மறைவும் இல்லை. எல்லையே இல்லாதவன், அண்டத்தை கடந்து இருக்கார், அண்டமாயும் இருக்கார், நுண்ணியனாகவும் இருக்கார். அதான் அளவிலா. மாளா இன்பமாக்கடலே, இரவாத இன்ப பெருங்கடல், இரவாத இன்ப அன்பு வேண்டி கரைக்கால் பண்ணால நம்ம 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 மேலே உள்ள அன்பை ஒரு நாள் கூட அவர் விடுறதே இல்லை. அதான் இரவாத இன்ப அன்புடைய பெருங்கடல், எல்லையில்லாத கருணை கடல் பெருமாள். ஏழாவது பாடல். கடலே அணைய ஆனந்தம். அந்த ஒரு ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னா சுருக்கமாக சொல்லிட்டாரு, கடல் போலன்ற கடலை யாராலையும் ஆழமும் அகலமும் பார்க்கவே முடியாது இல்லையா? அதுபோல் அவனுடைய ஆனந்தத்துக்கும் எல்லையற்றது. கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண, இந்த ஆனந்தத்தை கண்டவர்கள் எல்லாமே கற்றவர் உண்ணும் கனியை போற்றிப்பார், உன்னை நல்லா சாப்பிட்டாங்க, பேரின்பத்திலே திளைத்திருந்தார்கள். ஆனால் நான் சாமி இடரே பெருக்கி ஒரே துன்பத்தில் போய் விழுந்துட்டேன். ஏ சற்று அதை நினஞ்சி நினஞ்சி உன்னை விட்டுட்டேனே விட்டுட்டேனேன்னு நினச்சி நினச்சி துக்கப்படுற மனசில் அப்படியே வருத்தப்படுறது. ஏ சற்று இங்கு இருத்தல் அழகோ சாமி, இப்படி நான் கிடக்கிறேனே, நான் இப்படி இருக்கிறது உனக்கு நல்லா இருக்குதா, எப்படியாவது என்னை கூட்டின்னு போயிடுப்பாவும், திருவண்டியை சேர்த்துரு. அடி நாயேன், இப்படிப்பட்ட நாயோட கேவலமாக கீழே இருக்கிற நாய், அடி நாயேன். உடையாய், எல்லாம் உடைய பெருமானே, நீ அருளுதி என்று உணர்த்தாது ஒளிந்தே கழித்தொழிந்தேன். சாமி நீ தான் அருளணும்னு உன்னிடத்துல நான் விண்ணப்பம் வைக்கலையே, வேண்டுதல் வைக்கலையே, பிரார்த்தனை பண்ணலையே, ஒளிந்தேன்னா அது செய்யாத விட்டுட்டேனே. கழிந்தொழிந்தனா காலத்தெல்லாம் கழித்து காலத்தை ஒழிச்சுட்டு, காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின், காலங்கள் எல்லாத்தையும் நான் வீணாகிட்டேனே சாமி, நான் உன் காலில் விழுந்து விழுந்து எப்படியாவது அருள்னு கேட்டிருந்துக்கணுமே, நான் நான் செய்யலையே. அது இந்த விண்ணப்பம் பிரார்த்தனை பத்து தான் முக்கியமான பாட்டு. சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி, அப்படிப்பட்ட சுடர், சூரியனுக்கும் ஒளி கொடுக்குற சுடராச்சே, அது நம்முடைய அறியாமையை நீங்கக்கூடிய ஒளி சோதி. இனிதான் துணியாயே, எப்பா உன்னை எப்படியாவது என்னுடைய திருவுள்ளம் பற்றணும், அதற்கு நீ எதுவாக இருக்க வேண்டும் சாமி, பற்றுவாயாக. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து, இந்த துணித்தல், துணி அப்படின்னால விட்டுதல்னு அர்த்தம். இந்த உலகத்தாரோடு சேர்ந்து சுகபோகங்களோடு வாழ்ந்திருக்கக்கூடிய நிலையிலிருந்து உன்னையே நினைச்சிருக்க போகிறவங்க அவங்க துணித்தார். எதை? உலக போகத்தை துணிச்சிட்டாங்க. அதான் துணியா உருகா. மனதை காதலாய் கண்ணீர் கசிந்து மல்கி கண்ணீர் மல்கி இருந்தார்களாம். அதான் உருகா, அதை உருகி துணிந்து உலகியலை. அருள் பெருக, உன்னுடைய அருள் பெருக தோன்றும் துடை இடை தொண்டர் இடை புகுந்து. அப்படி இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய உள்ள நான் இருந்தும் கூட அப்படிப்பட்ட அடியாருங்க, இப்படியே கண்கள் நீர் மல்க எப்போதும் பெருமான் நினைஞ்சு மனம் உருகக்கூடிய அடியாரோட உள்ளே இருந்தும் திணியார் மூங்கில் சிந்தையேன். திணினா அப்படியே கல் மாதிரி இருக்கிற மூங்கில், கல் மூங்கில். கல் மூங்கில் எதுக்கு பயன்படும்? வெறும் கல் மாதிரி, வெறும் கல் மாதிரி இருக்குது. அது பயன்படாத ஒரு மூங்கில் ஆகிட்டுன்னா அவ்வளோ தூரம் ஒரு கடுமையாக இருக்கனே. கல் மூங்கில் சிந்தையேன். அந்த அது எதுக்காக சொல்கிறதுன்னா தூக்குறதுக்கான மூங்கில் அல்ல, உள்ளவே நுழையவே முடியாது. எந்த அறிவு சொன்னாலும் அது அப்படியே திண்மையான மூங்கில் போல இருக்கிறேன். அப்படிப்பட்ட சிந்தையுடையவனாக இருக்கிறேன், அறிவுடையவன். சிவனே நின்று தேய்கின்றேன். ஆக உன்னுடைய அருளாளர்களெல்லாம் செல்ல நான் மட்டும் இங்கே இருந்து இப்படியே வீணாகி ஒவ்வொரு நாளும் என் உயிரை சிறிது அசைகிறேன், இளைப்பு செய்கிறேன். அணியார் அடியார் உனக்குள்ள அன்பு தாராய். அணியார் அடியார்னா உன்னை அணித்து அணுக்க தொண்டர்கள், நாயன்மார்கள். இந்த மாதிரி எப்பெருமான் மேலே எவ்வளவு அன்பு, எவ்வளவு உலகில் கஷ்டம் வந்தால் கூட அந்த கஷ்டத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் சுவாமி மேலே அன்பாக இருக்காங்களே, சத்தியமாக அதெல்லாம் முடியவே முடியாது. ஆனால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்மளை அந்த நிலை கொண்டு வர்றதுக்கு தான் சுவாமி இவ்வளவு முயற்சி பண்ணுறார். நம்ம முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா நம்ம முடியாமையே போயிடும். அதனால் பெருமானுடைய அந்த விண்ணப்பம் பிரார்த்தனை பண்ணி பண்ணி இவங்களுடைய அன்பெல்லாம் எனக்கு எப்போ கிடைக்கும் சாமி, எனக்கு கொடுங்க அப்படின்ற பிரார்த்தனையால் தான் அது கிடைக்கும். அதுதான் சொல்கிறாரு, அணியார் அடியார் உனக்கு உள்ள அன்பு தாராய். அந்த அணுக்கு அடியார்களுக்கு அன்பு மேலே வச்சுருக்காங்களே, அந்த அன்பு எனக்கு வேணும், அது நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அருள் அழிய, அதான் அருள் கனிந்து தனியாது ஒல்லை வந்தருளி தளிர் பொன் பாதம் தாராயே. தனியாதுன்னா காலம் கொஞ்சம் கூட தாழ்த்தக்கூடாது, எனக்கு இனிமேல் பொறுக்க மாட்டோமா, நீ உடனே கொடுக்கணும். ஒல்லைன்னா விரைவு, ஒல்லை விடையான், இந்த வேகமாக வரக்கூடிய காலை ஒல்லை விடையானை பாடுதுங்க. அது மாதிரி ஒல்லைங்கிறது விரைந்து வரக்கூடிய, நீ வேகமாக வரணும், காலம் தாழ்த்தாமல் வரணும், வந்து உன்னுடைய மாந்தளிர் போன்ற அந்த பொற்பாதம் எனக்கு தாராயே, எனக்கு தந்தருள வேண்டும் சாமி என்று விண்ணப்பிக்கிறார். நாளை மூன்று பாடல் இருக்கிறது. இன்று எட்டாவது பாடலோடு நிறைவு செய்வோம். சிவாயன்.